முதல்ல மேஷ ராசி, இவ்வளவு நாளா வந்து மேஷத்துல உட்கார்ந்திருந்தவர் நாளைக்கு ரிஷபத்துக்கு போக போறார். மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது ஐயா? நீங்க சொல்லுங்க.
நாளைக்கு இந்த நேரம் குரு மாறிட்டார்.
ம் ஆமா ஆ
இன்னைக்கு வந்து மேஷத்தில் இருக்கும்போது குரு பலன் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா ம்
ஆனால் நாளைக்கு அதனுடைய பலனே மாறும்.
வேற. ம் ம்
சார் நாளைக்கு இது வந்துடும் சார், வேலை கிடைக்குமா? கிடைக்கும். இடம் மாறுதல் வருமா? டிரான்ஸ்ஃபர் வருமா? வரும்.
ம்
வீடு வாங்குவீங்களா? வாங்கலாம். கல்யாணம் ஆகுமா சார்? ஆகும்.
ம்
சார் குழந்தை பிறக்குமா சார்? பிறக்கும்.
ம்
சார் நான் ஃப்ளாட்டில் இருக்கேன் சார், வீடு கட்டலாமா? கட்டலாம். சார் நான் வெளிநாடு போகலாமா? போகலாம். பிள்ளைங்க சார் எல்லாமே இப்படி பாசிட்டிவாக சொல்லிட்டு வரீங்களே, அப்போ நெகட்டிவாகவே இருக்காதா?
ம்
எங்களுக்கு குரு ஜென்மத்தை விட்டு போகிறதே பெரிய விஷயம் சார்.
அப்படி சொல்றீங்க.
ஜென்ம ராமர் வனத்திலே எல்லாரும் இந்த பழமொழி சொல்லாத ஜோதிடரே கிடையாது.
ம் கிடையாது. ம்
அப்போ ஜென்மத்தை விட்டு குரு போகிறாரு அப்படின்னாலே சார் குரு பார்வை இல்லையே சார், கவலைப்படாதீங்க. குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு போகிறார். அந்த இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால என்ன கிடைக்கும்? இப்போ நான் சொன்ன சுப பலன்கள் அத்தனையும் கிடைக்கும்.
ம்
தனகாரகன், அதுவும் அவர் போகிறது வந்து யாருடைய வீடு? சுக்கிரனது வீடு. எல்லா சுப பலனும் கிடைக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சி கடன் தீரும், மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், திருமண வாழ்க்கை கைகூடும், திருமணத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டில் போயிட்டு நிறைய பணம் சம்பாதிக்கலாம். சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
கொடு. ம் ம்
சார் நான் ஃபாரின் போகிறேன் சார், என் ஒய்ஃபு பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு போகிறேன் சார், என்ன தான் நான் பணம் சம்பாதிச்சாலும் ஒரு பிரிவு இருக்குது இல்லைங்களா? அந்த பிரிவில் தான் சார் சுகமே.
ம்
நான் யாருக்காக போகிறேன், எதுக்காக போகிறேன்? குரு இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். அந்த இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த பிரிவு உங் நீங்கள் யார், உங்களுடைய உழைப்பு என்ன, உங்களுடைய வளர்ச்சி என்னன்னு சொல்லும். அதே மாதிரி தான் வியாபாரம் செய்கிறாங்க, தொழில் செய்கிறாங்க, எக்ஸ்பென்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன். நீங்கள் கடன் வாங்கி செய்யலாமா சார்? தாராளமாக செய்யலாம் சார். கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார், நான் வேறு கடன் வாங்கிட்டு பிரச்சனையில் மாட்டிக்குவேனா அப்படின்னா கிடையவே கிடையாது. நீங்கள் தாராளமாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு கூட பண்ணலாம். நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். இது வரைக்கும் எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு. மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்.
ம்
நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருக்கணும்.
ம் ம்
பங்க்சுவாலிட்டி, நான் சரியாக இருக்கேன் சார், ரெண்டு மணிக்கு வந்துடணும், நீங்கள் ரெண்டு மணிக்கு வந்துடணும். அதே மாதிரி உங்களை மாதிரியே எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். இதெல்லாம் வாழ்க்கையினுடைய பாடமாக இருந்தாலும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, சனி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும்.
பனிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராகுவோடு சேர்ந்த செவ்வாய் இருக்கார், உங்கள் வீட்டினுடைய அதிபதி. ஆகவே பயணத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பஞ்சாயத்து பண்ணுறேன், தேவையில்லாமல் நான் நீதி சொல்கிறேன், நியாயம் சொல்கிறேன், அவர் தான் கரெக்டு, இவர் தான் கரெக்டு. எப்பவுமே நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இந்த பஞ்சாயத்துக்கு போனால் மாத்திரம் ரெண்டு பேரில் ஒருத்தரோட நீங்கள் பகை பெற்று தான் தீரணும்.
ம் ம்
யாருன்னா ஒருத்தருக்கு நீங்கள் பஞ்சாயத்தில் வந்து உண்மையை சொல்லுவீங்க, அடுத்த ஆள் வந்து உங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். இது வீண் வம்பு. ஆகவே இந்த பஞ்சாயத்து பண்ணுறேன், நியாயத்தை சொல்கிறேன், நேர்மையை சொல்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. கடந்த மூணு வருஷமாக தான் பட்டுட்டீங்களே சார்.
ம்
அதனால் தமிழ் ஜனத்தில் சொல்கிறது ஒரே ஒரு தான், tamil janam. தமிழ் ஜனத்தில் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். என்ன? மன நிம்மதி வேணுமா, சந்தோஷம் வேணுமா, சம்பாதிக்கிற வழியை பாருங்கள் சார். மூணு வருஷம் பொறுத்து பிரமாதமான காலங்கள் வருது. கடனை தீருங்க, சுப விஷயங்கள் பண்ணுங்க, நிறைய பொண்ணும் பொருளும் சேருங்க. அதில் வந்து வீடு வாசல் மனைவி எல்லாத்தையும் உங்களுக்கு அமைச்சுங்க, சந்தோஷமாக வாழுங்க.
ம்
உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பை சேர்த்து கொடுங்க. வேற என்னங்க, இந்த குரு பெயர்ச்சி உங்கள் காட்டில் அட மழை.
ம் மழை. ஆஹா,
வாழ்க வளமுடன். All the best.
வெறும் மழை இல்ல, உங்க காட்டுல அடமழை அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. செல்வி சார், நீங்க சொல்லுங்க. ஜென்மராமர் இத்தனை நாளா வந்து வனத்துல இருந்தாரு, இப்ப வந்து விட்டுட்டு போக போறாரு. இனிமே வந்து இவங்க காட்டுல பயங்கர அடமழை தான், எல்லாமே நல்லதுதான், என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு மேஷராசிக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் அள்ளி கொடுத்துருக்காரு இவரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இதுவே ஒரு தப்பான விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜென்ம ராமர்னா எல்லாரும் ராமரா? ராமருக்கு உண்டான ஜாதகத்துக்கு அது ராமருக்கு வந்த சமயத்தில் ஜென்ம குருவில் ராமர் வனவாசம் போனார்.
சரி
ஸோ நாட்டில் வந்து நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, எல்லாரையும் ராமராக கொண்டு வந்துடுறீங்க, அது தப்பு. ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் ஸ்லைடையாக இருக்கக்கூடிய விஷயம்.
ராமரே ரோலிங் தான், ரூலிங் தான்.
அதனால் இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறது, ஒரே ஒரு விஷயந்தான்
ஆகவே அவரே அங்கே இருந்துக்கிட்டு அப்படி மாற்றிடுறாரு. எல்லாமே ராமர் தான்.
உலகத்தில் என்னென்னா, இல்லை இல்லை ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ ரிஷபத்தில் போகிறவங்களாம் வனவாசம் போவாங்களா?
சார், அதை நான் என் கேள்வியா வச்சிருந்தேன் சார். ஏன் சார் நீங்க கேக்குறீங்க?
அதாவது இல்லை இல்லை அதாவது இது வந்து நிறைய ஜோதிடத்தில் எப்படின்னா, மூல நட்சத்திரம் நிர்மூலன்றது, கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு ச
ம் சார், அது கூட இல்ல, ஆண் மூலம் அரசாளும் சொல்லுவாங்க, அப்புறம் பெண் மூலம் நிர்மூலம் சொல்லுவாங்க.
இல்லை ஆண் மூலம் எவ்வளோ கபாலீஸ்வரர் கோயிலில் போய் பாருங்கள், வாசல் எவ்வளோ பிச்சை எடுக்குதுன்னு தெரியும். அதாவது ஜோதிடத்தில் பாசிட்டிவ் விஷயம் இருக்கும். நம்ம வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஜோதிடம் எவ்வளோ வளர்ச்சி பெற்றுச்சு. ஒரு காலத்தில் ஜோதிடர்கள்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர், ஒரு குறிப்பிட்ட அமைப்பு.
ம்
இன்றைக்கி வந்து இப்போ ஒரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா, ஒரு ட்ரிப்ளிகேன் ஏரியாவோ இல்லை ஒரு நுங்கம்பாக்கத்தில் இருந்து நம்ம பேசுகிறோன்னா, இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பேர் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வளர்ச்சியுடைய அமைப்பு. ஒரு காலத்தில் ஜோதிடர்னு சொல்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கூச்சப்பட்டிருந்த காலம்லாம் இருக்குது. இப்போல்லாம் வந்து நிறைய பேர் விசிட்டிங் கார்டு போட்டு நீட்டக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ இதனுடைய வளர்ச்சி. அதனால தான் நான் வேறு யாரையும் குறை சொல்கிறது கிடையாது. எனக்கு வேண்டியது என்னென்னா, சிலதெல்லாம் எடுத்துடணும்.
இப்போ மேஷ ராசிக்கு என்னென்னா, குரு வந்து ஜென்மத்தில் இருந்தார். மேஷத்துக்கு அதோட பெரிய பிரச்சனை என்னென்னா, செவ்வாய் அதிபதியான ராசினால இவ்வளோ நாள் உங்களுக்கு இருந்த டிப்ரெஷன் போயிடும். தூங்காமே இருப்பாங்க மேஷம், பெணாத்திக்கினே இருக்கும், யோசிக்கினே இருக்கும். நாலு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் படுக்கும், ரெண்டு மணிக்கு படுக்கும். இல்லாத மெசேஜே தடவி தடவி பார்த்துட்டு இருக்கும். ஃபேஸ்புக்கில் போயிட்டு ரீல்ஸாக பார்த்துட்ருக்கோம். வீட்டில் பொண்டாட்டியோ அல்லது புருஷனை கூட வெளில போய் பாரு எனக்கு தூக்கம் வருதுன்னுவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கக்கூடிய நேரம். பெரிய சந்தோஷம் என்னென்னா, தொழில் கண்டிப்பாக ஏற்படும். தொழில் வந்தாவே ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வந்துடும். மேஷராசிக்காரர்களுக்கு விநாயகரை பிடிச்சிக்கணும். விநாயகர் தான் சிறந்தது. நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம், வயிறு சம்மந்தப்பட்ட உபத்திரம் எப்பவுமே மேஷத்துக்கு உண்டு. அதில் அதனால் இந்த தூக்கம் கெட்டுறதுனால மேஷத்துக்கு வரும். எதை பற்றி யோசிக்க வேணாம், இனி நிறைய நல்லது இருக்கும். ஏன்னா பன்னெண்டில் ராகு, ஆறில் கேது, பதினொன்னில் சனி, குரு ரெண்டாம் இடத்து. ஸோ யாருக்கும் இந்த கேரண்டி மட்டும் கொடுக்காதீங்க.
ம்
நோ ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன், உன் பிரச்சனையை நான் தீர்த்துடுறேன். ஒரு லட்ச ரூபா அவன் கேட்குறதுக்குள்ளே நம்மக்கிட்ட பணமே இல்லாத சமயத்தில் ஓகே நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டெல்லாம் அது பண்ணக்கூடாது.
ம்
அவர் ஒரு லட்ச ரூபா கேட்டாலும் நம்மக்கிட்ட பத்தாயிரரூபா இருந்தாலும் கொடுத்துட்டு வரலனாலும் பரவாயில்ல, இந்த பத்தாயிரரூபா வச்சுக்கோன்னு சொல்லு. இது மாதிரி தான் கொஞ்சம் மாறணும்.
ம்
பழைய கடன் பைசல் ஆகும். இன்னொரு ஆச்சரியம் நடக்கும் மேஷத்துக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்திலே இன்னொரு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அது நடக்கும். இடமே இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். ரெண்டு பெட்ரூம் இருக்குது, கொஞ்சம் இன்டீரியர் பண்ணணும்னு நினச்சிருப்பாங்க, ரொம்ப நாளாக நினச்சிருப்பாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின வீடு இன்னும் பண்ணல, அதெல்லாம் நடக்கும். நிறைய சுபகாரியம் குடும்பத்தில் நடக்கும், அது ஆச்சரியமாக இருக்கும்.
ம்
அதே போல் மேஷத்துக்கு ஏற்கனவே பழைய பகையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப நாளாக பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்கிற பகையெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகிடும்.
ம்
அந்த காம்ப்ரமைஸு பெரிய ஆச்சரியமாக இருக்கும்.
ம்
அதே போல் இப்போ ரெட்டி சார் சொன்னார், பயணங்கள் சமயத்தில் கவனம். ஏன்னா இருக்கணும், சனி பார்வை இருக்குது. அந்த பயணங்கள் சமயத்தில் கொஞ்சம் எப்பயுமே எச்சரிக்கை இருக்கணும். குலதெய்வத்துக்கு எப்படியாவது இந்த குரு பெயர்ச்சி முடிஞ்சோடனே மற்ற கோயிலுக்கு போகிறாங்களோ குலதெய்வத்துக்கு போயிடணும். இல்லை சார் நான் கடல் கடந்து இருக்கேன்னா உங்கள் சார்பாக போயிட்டு வரணும் யாராவது, அது வந்து ரொம்ப நல்லது. அடுத்தது மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா சுபவிரயத்துக்கு தயாராகி கொள்வது மாதிரி அடிமை தொழிலே இருப்பாங்க. சம்பளம் வந்து அஞ்சாந்தேதி வாங்குறது, ஏழாந்தேதி வாங்குறது, முப்பது வருஷமாக கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் தனிப்பட்ட தொழில் தைரியமாக தொடங்கக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் ஆச்சரியத்தில் இருக்கும். அடுத்தது மேஷத்துக்கு பார்த்தா இந்த டே கேர் சர்ஜரி மாதிரி எல்லாம் போயிட்டு திடீர்னு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு ஒன்றுமே தெரியாத வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா டாக்டர்கிட்ட போகிறதுல பயப்படுற ராசி மேஷம். அவங்களே டக்குன்னு போயிட்டு சரி பண்ணிக்கிறது, கேட்ராக்ட் பண்ணிக்கிறது, பல்லை க்ளீன் பண்ணிக்கிறது, பல்லு பண்ணுறது, வேறு ஏதாவது வயிறில் ஒரு சின்ன பிரச்சனை அதெல்லாம் சால்வ் ஆகிட்டு ரொட்டீனாக ஆரம்பிச்சிடுவாங்க.
பசுமாடுகளுக்கு எப்போவுமே மேஷராசிக்காரர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் வேலைக்கிழமையில் உணவு கொடுக்க உணவு கொடுக்க வாழ்க்கை மாறிடும். பெரிய அளவுக்கு அனுகூலம் காணப்படும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா எல்லா கிரகமும் உங்களுக்கு ஃபேவரலாக இருக்குது.
ம்
பாஸ்போர்ட்லாம் ரினியூவல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது உங்களை கூட்டின்னு போகிற அளவுக்கு கூட ஃபாரின் வாய்ப்பு கிடைக்கும். அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடிய ராசிகளில் மேஷம் வருது. திடீர் அதிர்ஷ்டம் வரும். லாட்ரி சீட்டெல்லாம் ஏதாவது இருந்தால் உப்பை விட்டுறாதீங்க, நல்ல நேரத்தில் வாங்குங்க. ஸோ அடுத்த இந்த குரு பெயர்ச்சி முடிகிற வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மேஷத்துக்கு உண்டு. இந்த டிப்ரெஷன் போனாவே மனுஷன் சந்தோஷமாயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு டிப்ரெஷன் இல்லை என்றாலே அவன் எல்லாத்திலையும் ஜெயிப்பான். ஆகவே மேஷம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இப்பொழுது வருவது தான் ஆச்சு.
நிச்சயமா சார், மேஷம் வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வந்து மிக பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு இருக்கிறாங்க. பகையெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகும், சுபகாரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன? மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது?
ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அன்பு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அடிமையாகக்கூடிய ராசி எது அப்படின்னா மேஷராசி தான். எப்போவுமே தன்னை சுற்றி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கடவுள் இயற்கையிலே கொடுத்தாரு. வெளுத்ததெல்லாம் பாலு நம்பி வெகுளியாக இருந்து ஏமாறுவோன்னு சொல்லி கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு ஒப்பான வாழ்க்கையை தான் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக நீங்கள் வாழ்ந்திருக்கணும். யாரெல்லாம் அன்பு கொடுத்தாலும் அந்த இடத்துல போய் ஏமாற்றம், வலி, துரோகம், மன உளைச்சல், அழுத்தம், இதே மாதிரியே வாழ்க்கை போச்சே, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலையும் இந்த காலகட்டங்கள் மாறுபடாதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து அழுத நாட்களுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தாக வரக்கூடியது தான் இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். குறிப்பாக குடும்ப சாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல இந்த குரு பகவான் வர்றதுனால குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் குதூகலமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு இந்த வருடம் முழுதும் இருக்க போகுதுன்னே சொல்லணும். நீண்ட நாட்களாக வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியலையே, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பத்து ரூபா காசு கையில் நிற்காம இருக்குது, எதுக்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இதே மாதிரி தான் வாழ்க்கை முழுவதும் போயிடுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் பணவரவு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக நாளையிலிருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களோடு நீங்கள் தேர்ச்சி பெற்று உங்களுடைய விருப்பமான துறைகளில் நீங்கள் சேரக்கூடிய ஒரு அனுகூலமான காலம். இதுக்கு முன்னாடி உங்களுடைய வார்த்தைகளை உதாசனப்படுத்தி உங்களை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாருமே உங்களிடம் வந்து நிற்பதற்குரிய ஒரு அனுகூலத்துக்குரிய காலத்தை இந்த ரெண்டுல வரக்கூடிய குரு ஏற்படுத்தும். மேலும் இந்த குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்கள் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான இடத்தெல்லாம் பார்க்கிறார். அவருடைய முதல் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால குறிப்பா மறைமுகமா இருக்கக்கூடிய எதிரிகளும் போட்டியும் பொறாமையும் வஞ்சகமும் சூழ்ச்சியும் உங்களை விட்டு விலகி போவாங்க. ரொம்ப நாளா கடன் அடைக்கவே முடியல, பத்து லட்சம் கொண்டு வந்தா கூட பன்னெண்டு லட்சமா போகுது, அடுத்த ஒரு ரூபா எங்க போய் வாங்கலாம் அப்படின்னு நின்றுட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் அந்த கடன் சுமைகளும் கடன் தொல்லைகளும் அகலக்கூடியதாக இருக்குங்க. கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்துல மருத்துவ ரீதியா பல செலவுகள், என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் உடம்பு சரியாவே இல்லையே, டாக்டர்கிட்டே ஓடிட்டே இருக்குமே அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல பகலவனை கண்ட பனி போல இந்த நோய் நொடிகள் எல்லாமும் விலகக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி எட்டாம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது உங்களுக்கு நிலுவையில் இருந்தா அது ஒரு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். கூட்டு தொழில் சம்பந்தமான சில முயற்சிகளை எடுக்கணும் அல்லது ஏற்கனவே ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே தேடி வந்து உங்களுக்குரிய சில பலன்களை நிச்சயமாக கொடுப்பார்கள். மேஷராசி கடந்த காலகட்டங்களில் எதை எதிர்பார்த்தீங்களோ இல்லையோ, அந்த பத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையால ஒரு புதிய பட்டமும் பதவியும் பேரும் புகழும் உங்களை சேரப்போகுது. குறிப்பாக கடந்த மூணு வருஷமாவே நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரிதான், உண்மையா இருந்தாலும் அந்த இடத்துல வேலையிலே உங்களுக்கு கடுமையான அழுத்தமும் சூழ்ச்சியும் பல நாள் வெளியில போயிடலாமா அப்படின்னு கூட நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த குருவோட பார்வை உங்களுக்கு புதிய பட்டத்தையும் புதிய பதவியையும் புதிய பொறுப்பையும் புதிய புகழையும் நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. ஒட்டுமொத்த காலகட்டங்களில் பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு சுபகாரியம் அப்படின்னு நீங்க எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, கல்யாணத்துல தொடங்கி காது குத்துறதுல இருந்து பிள்ளை வைக்கிறதுல இருந்து அல்லது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய கருத்து முறிவுல இருந்து மறுமணத்துக்கு எதிர்பார்க்கிறவங்களுக்கு உள்பட ஒரு அற்புதமான அனுகூலத்துக்குரிய காலம். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய திசாபுத்தி அற்புதமாக இருந்ததுன்னா எல்லா காரியங்களையும் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு செய்யலாம். முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல எந்த முருகர் கோவில் இருந்தாலும் சரிதான், ஒரு சஷ்டி திதி அல்லது ஒரு கார்த்திகை நட்சத்திரம் வரும்பொழுது அந்த முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு ரெண்டே ரெண்டு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தடைகளும் நிச்சயமாக மாறும்.